அடுத்த வருஷம் பொண்ணு பார்க்கலாம்.
பன்னெண்டு வயசு ஆயிடுச்சு, அடுத்த வருஷம் கல்யாணம் பண்ணிடுவாங்க.
ஓகே மா, அது வீடியோஸ் ஃபோட்டோ வச்சுக்கிறேன்.
அவர் தான் வீடியோ எடுக்கிறாரு, நான் போட்டோ. Okay cut.
கொடுத்துட்டேனே. ஹாய் சொல்லு.
அங்க ஒரு இது ஒன்று ஆகி போச்சுண்ணா, பில்டிங் லைட்டாக சாஞ்சிச்சு. நிறுத்திட்டோம்.
கல்லு வச்சு நிறுத்துனீங்களா, குச்சி?
மறக்கல. எங்க பர்த்டே பேபி? ஏய்.
ஏய், கொட்டுதுடி.
என்னம்மா இன்னைக்குள்ள கொடுத்துருக்கீங்களா? நாளைக்கு லீவு தானா?
பர்த்தை இப்படி தண்ணி வச்சு இப்ப வச்சு கொட்டு, இதுல கொட்டிடாத.
நாளைக்கு லீவாம்மா?
இல்ல.
ஆ, அப்போ இன்னைக்கே கொடுத்துருங்க.
அது கேண்டல் இது.
சுட சுட அந்த பக்கம் போயிடுமா?
ஐயோ, அவங்க பாரு, ஐயோ.
பெத்தம்மா.
ஐயோ, இந்த மாலை போடுறதுக்கு போன வாட்டி ரெண்டு பேரும் போட்டாங்க நேத்ரா, இவனுக்கு விக்கிக்கு.
போ இவன் போடு.
இங்க பாருங்க இவடா.
ஆ, இப்படி காமிங்க, இப்படி காமிங்க.
ஏய், அதுல இருக்க காசெல்லாம் எதுக்கு?
எனக்கு அதுல இருந்து ஒரு அதுல இருக்க எல்லாமே.
என்னண்ணா இது பேரு? யுவன்
சந்தோஷ் பப்ளு.
போ, உன் தம்பி கூட நில்லு.
அண்ணா.
பலூன் அப்படி தள்ளுப்பா.
சீக்கிரம் சீக்கிரம் ஊது ஊது.
நீ போட்டோ எடு, நான் வீடியோ எடுக்கிறேன்.
நான் வீடியோ எடுக்கிறேன், நீங்க போட்டோ எடுங்க.
Happy birthday, happy birthday.
To you.
ஏய் அக்ஷயா.
எதுண்ணா கேண்டல்லாம்
போட்டோகிராஃபர் சரியில்லை, போட்டோகிராஃபர் சரியில்லை.
பிரியா வீடியோ சூப்பரா எடு.
போட்டோகிராஃபர் சரியில்லை.
இருடா. அம்மா, இந்த பாரு. ஏய், இந்தா, இந்தா, அப்பா, இந்தா. ஏய், குழந்தை எடு, சீக்கிரம். எடுத்துட்டியா? ஏய், குழந்தை எடு.
ஏ நேத்ரா கூட்றா.
அது உங்களுக்கு வெடிக்குது இல்ல?
இல்லையா?
என்ன என்ன அடிக்கிற? என்ன அடிக்கிற?
அடிப்பா அடிப்பா அடி அடி.
ஏ கேக் வெட்டி வெட்டுற இந்த இடத்துல வைக்காத. கேக் வெட்டும் போது டிஸ்டர்பன்ஸா இருக்கும்.
இப்படி மூஞ்ச காட்டு நீ.
அம்மா, அப்படியே வா, அப்படியே வா, உட்காந்துக்கம்மா.
ஏய் பிரியா, போதுமா போதுமா.
போ ஜோதி, போ ஜோதி.
ஏய் சந்தோஷ,
வா, மூஞ்ச கழுவுனா.
ம் வா.
தெறிக்கு தெறிக்கி விட்டல.
ஏய்,
ஏய், கண்ணுல பட்டுச்சுடா உனக்கு. கண்ணுல பட்டுச்சு உனக்கு.
அவங்கள கூட்டி விட்றா சந்தோஷ.
ஏய், வாங்கிட்டா?
எங்க படுது?
பிரியா, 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 என்னன்னு பாரு.
ஏய், என்ன நீயே சாப்பிட்டு?
வரணும்.
ஏய், கேக் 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 கேக்.
கண்ணு வழியா பட்டுருச்சு. கேக்கு கோவிந்தா.
தூர்வா எங்க சந்தோஷ, பக்கத்துல
போட்டோகிராஃபர் சரியில்லை. போட்டோகிராஃபர் சரியில்லை. அங்கிள் அப்படிலாம் தேக்க கூடாது. ஏதோ இதோ இப்படி தேக்கணும்.
ஏய் இருடி.
சாரி அண்ணா.
போதும். நானும் தடவை ஆசைக்கு. நானே.
சந்தோஷ, பக்கத்துல இதுங்கப்பா.
எங்கம்மா இருக்க? டேய். ஏய், ஆண்டிக்கெல்லாம் கொடுக்கல?
ஏய் பிரியா, சரிம்மா, கண்ணுல போகுதுமா.
என் புள்ளைய போட்டு நில வச்சாங்க.
ஏய், குழந்தைய போய் இந்த மாதிரிலாம் பண்ணுவீங்க, தப்பு இல்ல அது.
சந்தோஷ.
ஏய், இங்க பாரு, கேக்குடா.
ஏய்
எப்படி மாட்டிட்டாங்க வர.
ஆண்டி லாவண்யா கிட்ட குடுத்தியா?
ஹலோ மிஸ்டர் இவானா நீங்க பாத்தீங்க.
கொடுக்கல.
ஏய், யார் அது மாற வசத்துல வந்து?
நிறைய பார்த்து இருக்குப்பா.
வாய் தர. இல்ல இல்ல, இரு, நான் ஊட்டி விடுறேன் உனக்கு.
ஜோதி.
ஊட்டுறா.
ஜோதி
ஊட்டுறா.
வாயில வைடா.
கட்சி கட்சி கட்சி.
அது ஓகேயா?
ஜோதி குடா. சரி சரி, ஓகே ஓகே.
இவனா பாத்தீங்களா?
சித்தப்பாக்குடா.
இவனா பாத்தீங்க?
தெரியலையே.
விஜய்க்கு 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 விஜய் குடுலடா.
ஏய்,
பார்த்து வெயிட்.
பரவாயில்ல, இந்த வெயிட் வர வச்சுக்கிறேன்.
ஹலோ, இவனா பாத்தீங்களா?
அப்பா, கொஞ்சம் கேக் கட்.
ஹலோ.
ஏய், சேர்ல எடுத்து வந்து போடு.
இவன் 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 பே சொல்லு. இவன் இவன் பே சொல்லு.
பாய்.
ஊத்தவே இல்ல.
ஏய், பிரியா குடுடா.
ஆசை தீர.
அவனை கொடுங்க, வாங்கிட்டு கொடுங்க, வாங்கிட்டு கொடுங்க.
நான் எடுத்துக்கிறேன் அந்த கிஃப்ட்டை.
ஐயோ, அவ்வளவுதான். அப்பா கதை ஏதோ அழுவார்.
நான் அந்த அந்த அந்த
அவனுக்கு கொடு. இந்தா, இவனுக்கு கொடு.
நயன்தாரா சிரிமா.
பாக்குறேனா?
நயன்தாரா சிரிமா.
நயன்தாரா. இவாங்க பல்லு முப்பத்தி ரெண்டு பல்லு தெரியும் பார்த்தோம். தெரியல.
டேய் தம்பி, இங்க பாருப்பா. டேய், போன் நோன்றவனே.
பாரு.
போட்டு.
இவனுக்கும் வயசாயிடுச்சு. எல்லாம் சிரிங்க, தம்ஸ் அப் சொல்லுங்க, எல்லாரும் சொல்லுங்க.
இவா, சொல்லுவா.
பெரியமா.
நாளைக்கு சொல்லுவா. எல்லாம் நேத்து ஜாலியா இருந்துச்சு.
எக்ஸாம் பேடா? அது என்னது?
Tennis ball.
பால்.
டென்னிஸு.
இது
கிரவுண்ட்ல விளையாடுவாங்க.
பூமரன்.
கீழ பாரு, கீழ பாரு.
இதெல்லாம் கிரவுண்ட்ல.
விராட் கோலி.
பிடிக்குமா?
பீச்ல
அவ்வளவுதான். ஏய், சச்சின் எப்படி வந்து இப்படி வந்துரு, அவன் பக்கத்துல பண்ணி.
இந்த பக்கம் வாடா, பின்னாடி வாடா.
ஏய், ஏற்கனவே நான் உதப்பான். இதுல வேற என்னை சுட்டு தள்ளிடுவான்.
தம்பி, இப்படி வாப்பா தம்பி.
சச்சின் இப்படி வந்துரு, இப்படி வந்துரு.
அப்பாடி, எவ்வளவு பெரிய கண்ணு.
என்னையே அடிப்பான். என் பேட் எடுத்து வந்து என் மூஞ்சில அடிக்கிறான்டா.
யாரு?
இப்படியும் அடிக்கிறாரு அவர்தான்.
இப்ப ஷூட் பண்ண போறான்.
ஆனா அது ஒர்க் ஆகணும்னா ஆறு செல்லு வாங்கணும்.
இப்போதைக்கு ஓபன் பண்ணாத.
கடை இருக்கு இல்லையா, கொண்டு போயிடலாம்ல.
இவன் எப்படி இருக்கு?
ஒர்க் ஆகணும்னா ஆறு செல்லு வாங்கணும்.
இப்ப ஓபன் பண்ணாத. எப்படி இருக்கு இவன்? ஏய், அப்படி காமி, ஏய், அப்படி காமி.
பிரியா.
இப்படி எடுத்துக்கோ.